நெல்லை பேட்டை வணிக வைசிய சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கன்னி விநாயகர், ஸ்ரீ துர்க்கை அம்மன் மற்றும் சுடலை மாடசுவாமி கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய பூஜை, குபேரலட்சுமி பூஜை, மூர்த்திகளின் கும்ப பூஜை, ஹோமங்கள், பிரம்மச்சாரி பூஜை, கோ பூஜையை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து முதல் கால யாகசாலை பூஜை, தீர்த்த சங்கிரணம், புனித தீர்த்தங்கள், வாஸ்து சாந்தி, திருமுறை பாராயணம், யாத்ரா ஹோமம், யாத்ரா தானம் மற்றும் யாகசாலை பிரவேசம் நடந்தது. 21/1/2024 தேதியன்று காலை திருமுறை பாராயணம், விசேஷ சந்தி, பூத சுத்தி, மூலமந்திர ஹோமம், பூர்ணாகுதி, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, தீபாராதனை நடந்தது. மாலையில் மூன்றாம் கால யாகசாலை பூஜை, மூலமந்திர ஹோமம், தீபாராதனை நடந்தது. இரவு 9 மணிக்கு மேல் எந்திரஸ்தாபனம், அஷ்டபந்தனம், கன்னி விநாயகர், துர்க்கை அம்மன், சுடலை மாடசுவாமி மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மருந்து சாத்தும் நிகழ்ச்சி நடந்தது. மகா கும்பாபிஷேக விழா காலை நான்காம் கால யாகசாலை பூஜையுடன் மூலமந்திர ஹோமம், நாடி சந்தானம், மகா பூர்ணாகுதி, மகா தீபாராதனையை தொடர்ந்து காலை 8:40 மணியளவில் கன்னி விநாயகர், துர்க்கை அம்மன் மற்றும் சுடலை மாடசுவாமி விமானங்களுக்கு யாகசாலை பூஜையிலிருந்து வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் தீர்த்த கும்பங்களை எடுத்து விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பக்தர்களுக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டியினர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.